நீங்கள் தினமும் சிவனை வேண்டுகின்றீர்களா? ஆனால் உங்கள் வாழ்க்கை மட்டும் முன்னோக்கி போகவில்லையா? இதற்கு காரணம் நாம் செய்யும் ஒரே ஒரு தவறு. நல்ல மனதோடு வேண்டுகின்றோம், தீங்கில்லாமல் வாழ்கின்றோம். ஆனால் சோதனை மட்டும் குறைவே இல்லை. சிவனுக்கு கேட்கவில்லையா? மனசுக்குள் ஒரு கேள்வி. இந்த கேள்வி உங்கள் மனதில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது. சிவபுராணத்தில் ஒரு உண்மையுண்டு. சிவன் சத்தத்தை கேட்க மாட்டார், நம் மனதை கேட்பார். பலர் வேண்டுகின்றனர், ஆனால் மனதுக்குள் பயம், கோபம், அவசரம் இது எல்லாம் இருந்தால் சிவனின் அருள் தாமதமாகத்தான் கிடைக்கும். சிதம்பரத்தில் சொல்கின்றார்கள் நடராஜர் நடனமாடுகின்றார் என்று. அவரின் ஆட்டம் சத்தத்துக்கானது இல்லை, மௌனத்துக்கானது. நாம் எல்லோரும் செய்கின்ற தவறு என்ன தெரியுமா? நாம் சிவனை வணங்குகின்றோம், ஆனால் நாம் வணங்கியதற்கு உடனே பலன் எதிர்பார்க்கின்றோம். சிவன் காலத்துக்காக வேலை பண்ண மாட்டார், நியாயத்துக்காக வேலை செய்வார். அதனால்தான் சில பேருக்கு தாமதம், ஆனால் அது மறுப்பு இல்லை. இந்த ஒரு விடயத்தை நீங்கள் மாற்றிப் பாருங்கள். நீங்கள் சிவனை வேண்டும் போது எனக்கு இதை கொடு அதை கொடு என்று சொல்ல வேண்டாம். அதற்கு பதிலாக என்ன சரியென்று நீ நினைக்கின்றாயோ அதையே எனக்கு கொடு என்று சொல்லுங்கள். அந்த நாளில் இருந்து வாழ்க்கை மெதுவாக திசை மாற ஆரம்பிக்கும். இந்த வீடியோ தற்செயலான வீடியோ இல்லை. இது சிவன் உங்களுக்கு அனுப்பிய ஒரு நினைவூட்டல். நான் பேசிய இந்த வார்த்தைகள் உங்கள் மனதை தொட்டால் கமெண்டில் ஓம் நமசிவாய என்று எழுதுங்கள்.